பாட்டி, என்னடி இந்நேரத்துல உட்கார்ந்துட்டு பொடிச்சிட்டு இருக்க? மணி என்ன ஆகுது? இன்னுமா சோறாக்கல? உட்கார்ந்து பொடிச்சு நீ எப்ப சோறாக்கி சாப்பிடுறது? தாத்தா சோறுலாம் அப்பயே வடிச்சாச்சு. இது மாவாட்டுறதுக்கு அரிசி பொடிச்சு வைக்க. வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் ஆட்டணும்ல. சரி, சரி. எங்க வீட்டு அம்மா எல்லாம் ரேஷன் அரிசியில போட மாட்டாவளா. அவங்களுக்கு இட்லி அரிசியிலதே தோசை இட்லி சுடணுமா. அப்படியாத்தா? ஏன் அப்படி வந்து என்னக்கா? நல்லா தானே இருக்கு ரேஷன் அரிசியில போட்டாலும். நீ கேட்டா இட்லி அரிசியை விட இது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். நல்லா மட்டும் தேய்ச்சி கழுவிட்டோம்னா அந்த பிசு பிசுப்பே இருக்காது, நல்லா இருக்கும் பாத்துக்க. எவனா சொல்றதெல்லாம் கேக்குதலா? நீ வேணா ஒரு வாட்டி சொல்லி பாரு, வெட்டியா காசு கொடுத்து கேடா. ரேஷன் கடையில வாங்குற அரிசியில என்ன பண்ணுவீங்க? என்ன செய்ய? சோறத்தையே வடிச்சு வைப்பா. பின்ன அதுக்கு பதிலா என்ன நல்ல அரிசியா வாங்கி சாப்பிடுறது? கட்டுப்படி ஆகுமா நம்ம வீட்டுக்கெல்லாம்? ஏத்தா நல்லாவா இருக்குன்னு சொல்றது? மாவாட்ட மாட்டாவளா, ஆனா சோறு மட்டும் வடிச்சு சாப்பிடுவாவளா. எங்க வீட்டுல சாப்பாட்டுக்கு நல்ல அரிசி, இந்த ரேஷன் அரிசியை வீணாக்காம தோசை இட்லிக்கு போட்டுக்கிறது. அப்படி போடும்போது அந்த அரிசி மிச்சமாகும்ல. அட்டி நீ என்னமோ பண்ணு, எனக்கு என்ன? அப்பா போனவ கடைக்கு இன்னமும் காணல, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. சரி, நீ வாய் பேசிட்டாம அங்க வேலையை பாரு.
ஏட்டி மீனா, என் மவளை பாத்தியா? பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பியாச்சு, எங்க போறேன்னு தெரியல. பள்ளிக்கூடத்துக்கு போகாம ஒண்ணும் தான் கேக்கே. காதுல விழுதா இல்லையா?
என்னக்கா வந்து இப்படி கத்திட்டு இருக்க? என்ன வேணும் உனக்கு? எனக்கு இங்க வேலையில இருக்கு, என்னால கவனிக்கல.
மூணு தடவை கூப்பிட்டு பார்த்துட்டே நீ திரும்பல. அப்படி என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
நான் பார்க்க தெரியல, அரிசி பொடிச்சிட்டு இருக்கேன். என்ன வேணும் உனக்கு?
இல்லடி, என் மவன் கிட்ட வந்தால அதை கேட்கலான்னு கூப்பிட்டேன்.
நான் இப்பத்தியா வந்தேன், நான் பார்க்க கிடையாது மோளே. நீ ரொம்ப ஆச்சு, இன்னுமா பள்ளிக்கூடத்துக்கு போகாம இருக்க?
ஆமாடி, நான் வேற வேலைக்கு போகணும், கதவை பூட்டலன்னு பார்த்தா பேக் உள்ள கிடந்துச்சு. அப்பதான் தெரிஞ்சுச்சு இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகாம சுத்திட்டு இருக்கானே. பாத்தியா இல்லையாடி? சொல்லாத, எனக்கு வேற நேரம் ஆகிட்டு இருக்கு. நான் வேற எங்கேயாவது போய் பாப்பேல அவள.
இல்லக்கா, நான் இப்பத்தியா வந்தேன்றல, நான் பார்க்க கிடையாது. அந்த ஆத்தா உட்கார்ந்திருக்கல, அதுக்கு கேளு. அது அப்பயும் இங்க உட்கார்ந்திருக்கு.
ஆறு கிழவி என் மவன் கிட்ட வந்தாளா பாத்தியா?
பார்த்தேன்
எங்க கிழவி பார்த்த?
வாங்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு பையன் தூக்கிட்டு போயிட்டு இருந்தால, நான் தான் கூப்பிட்டு வெத்தலை மட்டும் இருக்கு, சுண்ணாம்பு மட்டும் வாங்கிட்டு வாடி இந்த கடைக்கு அனுப்பி விட்டுருக்கேன்.
கிழவி வேற ஆள் இல்லையா? பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய அப்படி புடிச்சு போய் வெத்தலைக்கு சுண்ணாம்பு வாங்க சொல்லுவேன்.
ஒரு வயசானவங்களால இது கூட செய்யக்கூடாது உமாவே.
இதே அப்ப கடைக்கு அனுப்பிட்டு இருக்கேன். நான் அவளை காலையில இருந்து அங்கிட்டு இங்கிட்டு தேடிட்டு கிடக்கேன்.
எதுக்கு இப்படி தேடிட்டு இருக்க? தேவையில்லாம அவளுக்கு என்ன வழியா தெரியாது. அவ உலகத்திலேயே சுத்திட்டு வீட்டுக்கு வந்துருவா. நீ என்னன்னா அவளை போய் தேடிட்டு இருக்க.
கிழவி காலம் இப்படி கெட்டு கிடக்கு, நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? பொம்பளை பிள்ளைய காணோம்னு தேடாம என்ன செய்வாவ?
வந்துருவா, உமாவில நீயே வச்சுக்க.
வரட்டும் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போடின்னு சொன்னா கடைக்கா போயிட்டு இருக்கிற. வா வா. ஏட்டி மீனா, என் மவ வந்தானா? அவ பையன் வெளியில வச்சுட்டு போறேன்னு சொல்லி அவ வாட்டுக்கு வீட்டுக்குள்ள வச்சுட்டு பூட்டிட்டு போயிடுச்சு அம்மான்னு நினைச்சிட்டு இருக்க போறா. நான் வேலைக்கு போறேன்.
சரிக்கா சொல்றேன். ஏத்தா, அந்த அக்காவே கேட்டுட்டு இருக்கல, மவளைங்க மவளைங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றியா? உன்கிட்ட எனக்கு ஒரு ரகசியம் பேசுறாண்டி, நான் எதுவும் கவனிக்கலடி. தெரிஞ்சிருந்தா நான் சொல்லிருப்பேன் முன்னையே. தாத்தா போதுமா? அட்டி மகராசி, ஏன்டி முட்டு நேரம்? ஒரு சுண்ணாம்பு வாங்க இம்புட்டு நேரமா உனக்கு? உங்க ஆத்தாக்காரி உன்னை காணோம்னு தேடிட்டு இங்க வந்து என்ன ஏசிட்டு போறா. வீட்டுக்கு போறவள இப்படி புடிச்சு கடைக்கு அனுப்பிட்டு கேட்கலவேன்னு என்ன ஏசிட்டு போறா. எனக்கு தேவையா? இனி உன்னை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன் டி. நீ வீட்டுக்கு போ. பாட்டி, எங்க அம்மா அப்படி உனக்கு தெரியாதா? எது எடுத்தாலும் கத்தி. சரி பாட்டி, நானும் வரேன், ஸ்கூலுக்கு போக நேரம் ஆயிட்டு. ஐயோ, பேக் வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன், எங்க அம்மா பூட்டிட்டு போய் போறா. நீ வள்ளி உங்க அம்மா வெளியில பேக்க வச்சிட்டு போறாளான்னு சொல்லிட்டேன் போனவன். போய் எடுத்துக்க. அப்படியா சித்தி? சரி சரி எடுத்துக்கிறேன். நல்ல வேலை. நீ வேற புது புக்கு கொடுப்பாங்க. ஐ ஜாலி, சூப்பரா இருக்கும். பாத்தியாக்கா, ஆத்தா எப்படி மாவ எப்படி நீ ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தமே இல்லாம இருக்கு பாத்தியா? புள்ள அப்படியே உங்க அப்பா மாதிரி எப்படி அமைதியா நல்ல புள்ளையா இருக்கா. உங்க ஆத்தா மாதிரி அடங்காப்படாரியே இல்லாம. அம்மா என்ன வேலை சொன்னாலும் தட்டாம செய்யறா. இப்படி ஒரு புள்ள இருந்தா நல்லா இருக்கும். இதுக்கு தினைக்கு ஒரு ஒரு புள்ளையா வெத்தலை வாக்குவாங்க, கடைக்கு அனுப்பிவிடுவேன். அப்படித்தானே? ஆமா, எனக்கு எப்ப பாரு வெத்தலை பக்கம் போட்டுக்கிட்டே இருக்கேன். எப்பவாவது ஒரு வாட்டி தான் போடுவேன். நீ இதுவே பத்தி சொல்லாத. சரி அத்தை, புடச்சிட்டு நான் போய் அரிசி ஊற போட்டு கொஞ்ச நேரம் நாடகம் பார்க்க போறேன். எப்படியா உட்கார போறியா, வீட்டுக்கு போக போறியா? வீட்டுக்கு என்னத்துக்கு போய்கிட்டு அது வேற ஃபேன் சுவிட்ச் போட்டுக்கிட்டு ஃபேன் கரண்ட் பில் வேற ஏத்திக்கிட்டு வெளியில எப்படி சில்லு சில்லுன்னு ஆடி காத்து அடிக்கிட்டு இங்க உட்கார்ந்தா போதாது. நேரம் காத்தாட உட்கார்ந்துட்டு மரத்தடியில கொஞ்ச நேரம் உறங்கிட்டு பொழுது சாயம் போகாது போவேன். அப்ப மதியம்லாம் எப்படி சாப்பிடுவேன்? ஆமா, மதியம் வேற சாப்பாட்டுக்கு இருக்காங்க. காலையில சாப்பிட்டதே பசிக்காம கிடக்கு. மதியம் வேற சாப்பிட்டா இந்த வயசான காலத்துல ஆஸ்பத்திரியில போய் படுக்க வேண்டியதே. செமிக்க மாட்டேங்குது. அதுக்கு இந்த வெத்தலையை போட்டுட்டு கிடக்கேன். வெத்தலையை போட்டு செமிக்க மாட்டேன்னா பாரு. என்ன சாப்பாடு விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரியா தான் நான் போறேன், நீ உட்காந்துக்கிட்டு இரு காத்து வாங்கிக்கிட்டு.
அப்ப மாணிக்கா நீ இங்க தேடுறியா? உன்னை வீட்டுல போய் தேடிட்டு வரப்பா. ஏன் பூசாரி என்ன தேடுறிய? ஏன் பூசாரி மாட்டை புடிச்சிட்டு வந்தேன், அங்கிட்டு கட்டி போட்டிருக்கேன் மேய விட்டுட்டு கொஞ்சம் விறகு வெட்டலாம்ட்டு இங்கிட்டு வந்தா நீங்க வந்து நிக்கிறீங்க. எதுக்காக தேடிய? இல்லப்பா கொஞ்சம் வேப்பங்குச்சி வேணும், கொஞ்சம் வெட்டி தரியா? எதுக்கு பூசாரி வேப்பங்குச்சி? இப்ப ஹோமத்துக்கு வேற எதுக்கு? கொஞ்சம் வெட்டி தரியா? யார் வீட்டுக்கு ஹோமம் வளர்க்க போறிய? ஹோமம் வளர்க்குற வீட்டுக்காரங்க தானே வெட்டணும், ஏன் இங்க நீங்க கொண்டு போறிய? யாரு யாருக்கும் இல்லப்பா, எங்க வீட்டுக்கு தான். எனக்கு கொஞ்சம் கையை தூக்க முடியலப்பா, கை வலியா இருக்கு. அதனால தான் இல்ல நானே வெட்டிடுவேன். வேற எவனாச்சும் சொன்னா செய்யறேன் செய்யறேன்னு செய்ய மாட்டானுங்க. அதுக்கு தான் வாங்கிட்டு சொல்ல வந்தேன். சரி பூசாரி வெட்டி தரேன், எப்ப வேணும்? நாளைக்கு காலையில ஹோமம் பண்ணுப்பா. சரிப்பா வாரேன், மறந்துடாத. எப்ப பாரு ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்காவளே. இதுக்கு வேற வெட்டணும், இவருக்கு வேற வெட்டணும், என்ன செய்ய? சரி முதல்ல இதுக்கு முடிச்சிருவோம். கட்டிப்பட்டு மாட்டை கண்ணுல மரத்துக்கு பின்னாடி நிக்கிது மாடு. நான் காணம்டி ஒரு நிமிஷத்துல பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. காலட்டுக்கிட்டு வாய்க்காட்டுக்குள்ள நுழைஞ்சிச்சோன்னு நினைச்சு பயந்துட்டேன். இல்ல காட்டுக்காரன் முடிச்சேன் சண்டைக்கு வந்துருவேன்.
எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனி கொஞ்ச நேரம் டிவி சீரியல் பார்க்க வேண்டியதே. கரண்ட் எதுவும் போயிடுச்சா? டிவி ஓட மாட்டேங்குது. முதல்ல கரண்ட் இருந்துச்சு, இப்ப இல்லையே. மட்டும் இல்லையா, மத்த வீட்ல இல்லையான்னு போய் பார்த்துட்டு வருவோம். பாக்குற நாடகம் வேற முடிய போகுதே. இந்த கரண்ட் எப்ப வரப்போதோ? கரண்ட் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போனேன் என்ன, இப்பயே போகணும். ஆடி காத்துக்கு வயர இரு வேற சும்மா ஆடிக்கிட்டே இருந்துச்சு. அது எதுவும் புடிங்கிட்டு கரண்ட் போச்சா என்னன்னு தெரியல. வேற போயிடுச்சுன்னா அப்புறம் செமெண்ட்டுக்கு வேற ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். என்ன செய்ய போறேன்னு தெரியல. மல்லியக்கா, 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 வீட்ல இருக்கியாக்கா? பாட்டி மீனா, நான் இங்க இருக்கேன். வீட்டுக்குள்ள போய் கத்திட்டு இருக்கேன். துவைச்சு அதை மெத்துல போய் காய போட்டு அப்படியே வாரேன். அப்படியாக்கா? ஆமாட்டி, எதுக்கு கூப்பிட்ட? அக்கா, கரண்ட் எங்க வீட்ல இல்ல, அது உங்க வீட்ல இருக்கா இல்லையான்னு கேட்க வந்தேன். வீட்டுக்கு வரே இல்லையான்னு கேட்டக்கா. ஏட்டி, உனக்கு தெரியாதா, இன்னைக்கு கரண்ட் ஷட்டவுன். கரண்ட் ஒன்பது மணிக்கு ஆஃப் ஆயிடுச்சு. என்னக்கா சொல்ற, கரண்ட் ஷட்டவுனா? ஆமாட்டி, நல்ல வேலை இன்னைக்கு நான் வெள்ளடியா துணியெல்லாம் ஊற வச்சு துவைச்சிட்டு மோட்டர் போட்டு நிறுத்திட்டேன். மோட்டர் மட்டும் அப்புறம் போடலாம்னு நினைச்சிருந்தா அமுடுத்தேன். இன்னைக்கு கரண்ட் ஷட்டவுன் தெரியாம நான் வாட்டில உட்கார்ந்திருப்பேன், அப்புறம் பாட்டுக்கலாம் அப்படின்னு. அக்கா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லக்கூடாதாக்கா கரண்ட் ஷட்டவுன்னு?
எனக்கே கரண்ட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் தானே தெரியும். நான் வேற மாவாட்டுறதுக்கு அரிசி எல்லாம் ஊற போட்டு வச்சிருக்கேன். எப்ப கரண்ட் வந்து நான் எப்ப ஆட்டி? கரண்ட் வந்தா கரண்ட் வரவ ஆட்டி, இல்லனா உரல்ல போட்டு ஆட்டி. இதுல என்ன இருக்கு? இவ்வளவு சாக்காட்டி. அக்கா, நான் வேற மோட்டர் போடலக்கா. நேத்து நைட் போட்டதோட கிடக்கு. காலையில அப்புறம் போட்டுக்கலாம்னு விட்டுட்டேன். தண்ணி எவ்வளவு இருக்குன்னு தெரியல. கரண்ட் வர வரைக்கும் புழங்குறதுக்கு தண்ணி இருந்தாலே போதும். நீ வேற ரெண்டு நாளா துவைக்காம இன்னைக்கு துவைக்கலாம்னு நினைச்சேன். இந்த கரண்ட் சடவுன் இன்னைக்கு ஆணுமா? சரிக்கா, நான் வாரேன். கரண்ட் இல்லாம எப்படி வீட்டுக்குள்ள போய் உட்காருவே? வா, மரத்தடியில போய் உட்காருவேன். நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நீ என்ன செய்யறது? வெளிய வேற நல்லா காத்தடிச்சிட்டு இருக்கு, வெளியாச்சும் உட்காருவேன். கதவை பூட்டி விட்டு வாரேக்கா. திறந்து கிடந்தா பூனை எதுவும் பாட குடிச்சு எல்லாத்தையும் தட்டி விட்டுறேன். கதவை பூட்டிட்டு வாரேன். வேலையெல்லாம் இன்னைக்கு கெட்டுச்சுக்கா. இந்த வேலை எல்லா வீட்லயுமே இன்னைக்கு சடவுனி. நான் கூட அந்த காத்துக்கு வயர் ஏதோ அறுத்து விழுந்துருச்சு போல, நம்ம வீட்டுல மட்டும் கரண்ட் போச்சோன்னு நினைச்சு பயந்துட்டேன். எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, ஜாலியா உட்காரலாம். ஏதாவது கேட்டாங்கன்னா கரண்ட் இல்லைன்னா செய்யலன்னு சொல்லிக்கலாம். ஏ, தமிழ்ல இருபத்தி அஞ்சாம் பக்கம் எடுடா. இந்த ஒன் மார்க் இருக்குல்ல, அது எல்லாமே நாளைக்கு டெஸ்ட், மறக்காம படிச்சுட்டு வா. சரி சரி சரி. இங்கிலீஷ்ல என்னது ஹோம்வொர்க்? இங்கிலீஷ் புக்ல எல்லாம் எந்த ஹோம்வொர்க்கும் இல்ல, மேத்ஸ்ல தான் இருக்கு. ஒரு நாள் லீவ் போட்டாவது வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா வந்துடுறா. ஹோம்வொர்க் மட்டும் கேட்டேனே நானே மனுக்கிட்டு வந்து ஹோம்வொர்க் சொல்றாளாம். நான் மட்டும் அப்படியே செஞ்சுட்டு நான் வருவேனாக்கும். ஏட்டுக்கு சொல்லி எனக்கு என்ன? இதுக்கே ஒரே கிளாஸ்மேட்டே வீட்டுக்கிட்ட இருக்க கூடாது. ரொம்ப தள்ளினா தெரியாது, வீட்டுக்கிட்ட இருக்கவும் டெய்லி வந்து ஹோம்வொர்க் சொல்லி போடுதா. லீவு போட்டாலும் லீவ் போடாட்டியும். மேத்ஸ் புக் எடுடா. நானே காசுன்னு லீவ் போட்டிருக்கேன். இப்ப கூட ஹோம்வொர்க் வந்து சொல்லணும். நான் உன்கிட்ட கேட்கவே இல்லையே. என்ன இருக்கு? அப்படிதான் சொல்லுவேன். நீ என்ன பண்ணுவ? எழுதிட்டு ஆகணும். நான் ஒண்ணும் அம்மா வந்து எழுத சொல்லல. டீச்சர் தான் எழுத போய் சொல்ல சொன்னாங்க. வீட்டு பக்கத்துல தானே அவனோட வீடு. ஹோம்வொர்க் மறக்காம சொல்லிடுன்னு சொன்னாங்க. எழுதுனாலும் எழுது, எழுதாட்டி இரு, எனக்கு என்ன? கடமைக்கு நான் சொல்லிடுவேன். நீ படிச்சாலும் என்ன, படிக்காட்டி எனக்கு என்ன? நாளைக்கு டீச்சர் கேட்டாங்கன்னா நான் சொல்லிட்டேன், இவங்க படிக்கலன்னு சொல்லிடுவேன். இருக்கட்டும். என்னைக்காவது நீ லீவ் போடுவேல்ல, இதே உனக்கு இந்த நிலைமை வரும்ல, அப்ப பாக்குறேன் எப்படி உன் மூஞ்சி போகுதுன்னு. நான் ஒண்ணும் மறையலாம், சும்மா உப்பு சப்பு காரணத்துக்கு லீவ் எல்லாம் போட மாட்டேன். சரி சரி, வேகமா எழுது. உங்க அம்மா வீட கூட்ட சொன்னா வேணா போகணும். யாரு போய் அழைச்சது? போ.
ஆ சரிண்ணே சரிண்ணே, நாளைக்கு வந்துடுறேனே. இல்லனே நான் மட்டுமே வர்றேன். வீட்டுக்காரமா வேலைக்கு போகுதாவ, பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போவதில்ல. எதுக்கு அவளுகளை அழைச்சிக்கிட்டு தேவையில்லாத அலைச்சலுனே. நான் ஒத்தாலும் வந்தா போதும்ல, கல்யாணத்துக்கு எல்லாரும் வரோம்னே. ஆ சரிண்ணே சரிண்ணே, அம்மாவுக்கு கேட்டேன்னு சொல்லுனே. ஆ சரிண்ணே, வச்சிரு வச்சிரு.
சரி, அவ்வளவுதானே? வேற எதுவும் இருக்கா? இல்ல இல்ல. இது தேவை இன்னும் என்ன பண்ற? சீக்கிரமா வா. இல்ல பத்தியான சொன்னேன், எங்க அம்மா என்னை கூப்பிட்டுட்டாவ. சரி, எழுதி மறக்காம. ஏம்மா, இந்த வாரேன். அங்க கேட்டியே, யாருமே போன்ல முட்டு நேரம் பேசிட்டு இருக்கியே.
நான் டீ போன்ல எனக்கு ஆயிரத்தி வேலை இருக்கும், போன் போட்டு பேசுவேன். இதெல்லாம கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
இல்லைங்க, ரொம்ப நேரம் பேசுனீங்களே, அது என்ன விஷயம்னு கேட்டேன்.
டீ ஊர்ல இருந்து அண்ணன் போன் போட்டவ, அவங்க மகளுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்காவலாம். எல்லாரையும் குடும்பத்தோட வர சொன்னவ. எப்படி நீ வேற வேலைக்கு போயிட்டு இருக்க, இவன் வேற ஸ்கூல், அதனால நான் மட்டும் வரேன்னு சொல்லிட்டேன். கல்யாணத்துக்கு எல்லாரும் போவான்.
என்ன ஊருக்கா? அப்படியாவது சாக்க சொல்லி நாளைக்கு லீவ போட்ட வேண்டியதே. அப்படியாங்க? சரி சரி. அம்மா எதுவும் பேசினாவளா?
இல்ல அண்ணன் மட்டும் பேசினாவ. அம்மா ஏதோ ரேஷன் கடை வரைக்கும் போயிருக்கான்.
சரி சரி. எப்பா ஊருக்கு போவோம்பா. அக்கா எல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சுப்பா.
என்னடா உனக்கு திடீர்னு பாசம் பொங்குது?
அதெல்லாம் இல்லப்பா, எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்குப்பா. ரொம்ப நாளாச்சு. லீவுக்கு கூட அம்மா என்ன அனுப்பவே இல்ல.
அப்படியா?
பாட்டி கூட பார்க்கணும் போல இருக்குப்பா. என்னடா பேசுற நீ? பள்ளிக்கூடத்துக்கு போகாம லீவ் போடுறதுக்கு ஐடியா பண்றியா? நான் இப்படி எல்லாம் பேசுறேன்னு எனக்கு தெரியாது. உனக்கு திடீர்னு பாசம் வந்தாக்கும் பாசம். நீ காலையில வயித்து வலியில லீவ் போட்ட, நாளைக்கு ஏதாவது காரணம் தேடணும்ட்டு இதை சாக்கு வச்சு ஊருக்கு போலான்னு பாக்குறேன், அப்படிதானே? அம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா, எனக்கு உண்மையிலேயே அவங்கள பார்க்கணும் போல இருக்குமா. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டு போயிட்டு வந்துடுறேம்மா. ஒண்ணு வேணாம்டா, சும்மா இரு. கல்யாணம் தானே, எல்லாரும் போவோம். அன்னைக்கு ஒரு நாள் வேற அலையில, அன்னைக்கு லீவ் போட்டுக்கலாம். அதெல்லாம் முடியாது, நான் போவேன் அப்பா கூட.
அவன் ஆசைப்பட்டான்ல, ஒரு வாட்டி வரட்டுமே, ஏன் அப்படி அவனை தடுக்க?
பள்ளிக்கூடத்துக்கு போக கூடாது, ஏதாவது ஒரு ஐடியா பண்ணிட்டே தெரியா. நீங்க என்ன அவனுக்கு ஒத்து ஊதியலக்கா? லீவ் போட்டுட்டே இருந்தா அவனுக்கு சொகுசு கண்டு போக, அப்புறம் வீட்லயே இருந்துறியா பாத்துங்க. இப்ப படிப்பே ஏறாது தலையில.
தானே போயிட்டு வந்துட்டு போறேன், அதனால ஒண்ணும் படிப்பு கிட்டாது.
அப்படி சொல்லுப்பா அம்மா கிட்ட. என்ன புரிஞ்சுக்கவே மாட்டுது. போனா உங்க பாட்டிக்காரி என்னது ஏசுவா? நான் மட்டும் வேணும்னு வராம உங்க ரெண்டு பேரும் மட்டும் அனுப்பிவிட்டுமா நீ?
அப்படியெல்லாம் ஒண்ணும் எங்க அம்மா பேச மாட்டவ, நீ ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்காதே. எப்ப பாரு எங்க அம்மாவை எரிச்சு எரிச்சு உழுதுகிட்டு.
அதுக்குள்ள எனக்கு உங்க அப்பா இடையில சண்டை நீ மூட்டி விட்டு பாரு. நான் என்னமா பண்ணேன்? அப்பா கூட போறேன்னு தானமா சொன்னேன். நாம வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிற.
சரி சரி விட்டுட்டு இந்தா டீ குடிச்சிட்டேன்.
இவனை கூட்டிட்டா போறீங்க நீங்க.
ஒரு நாள் கூட்டிக்கு போயிட்டு வரட்டிப்பா, புள்ள ஆசைப்படுது, ஏங்கி போயிருவேன்.
கொடுங்க. இந்த வீட்ல நான் எது சொன்னாலும் யார் கேக்குறா? கேக்குற ஆள் இல்ல இங்க. பிரச்சனை ஏதாவது இழுத்து விட்டுட்டே இருக்கா இந்த வீட்ல. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போனே உங்க ஆத்தாக்காரி என்ன சொல்லுவா? இவ பெரிய கலெக்டர் வேலை பாக்குறவ, ஒரு வந்தேன்னா பிள்ளைல இது மட்டும் அனுப்பி விட்டுருக்கா அப்படின்னு. என்ன புரிஞ்சுக்குது எல்லாரும் ரெண்டும்.